அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் பற்றி அவதூறு சொல்லக்கூடியவர்களில் மிக முக்கியமான ஒரு அவதூறாக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தை சார்ந்தவர்கள் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முறையாக கண்ணியப்படுத்துவதில்லையே என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது முழுக்க முழுக்க அபத்தமானது, அவதூறானது, எந்த அடிப்படையும் அற்றது என்பதை நாம் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தை சேர்ந்தவர்களுடைய நடைமுறைகளை பார்க்கின்ற பொழுது மிக தெளிவாக அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு சுபஹானஹு தஆலா தனது அருள்மறையாம் திருமறையில் எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றானோ அந்த அடிப்படையில் கொஞ்சம் கூட கூட்டவோ குறைக்கவோ இல்லாமல் முழுமையாக அவர்களுடைய கண்ணியத்தை கொடுக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய இலக்கியங்களில் அவர்களுடைய பேச்சுக்களில் நீங்கள் பார்த்தால் இதை மிக நன்றாகவே தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக IFT வெளியிட்ட இறுதி நபித்துவம், மறைகாட்டும் இறை தூதர் என்ற இந்த புத்தகங்களை எல்லாம் நீங்கள் படித்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய கண்ணியம் கொடுக்கின்றார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல சகோதர சகோதரிகளே, குறிப்பாக தமிழகத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது மற்ற எல்லோரையும் விட குறிப்பாக குர்ஆனிலே இறைவன் சொல்வது போல லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அழகிய முன்மாதிரி என்று குறிப்பிடுவது போல தங்களுடைய இயக்கத்தில் சேர்ந்தவர்களையும் அந்த இயக்கத்தில் பணிபுரிகின்றவர்களையும் அங்கு உள்ள இளைஞர்களையும் பெண்களையும் அனைவர்களையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு முன்மாதிரியாக தங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதை அவர்களுக்கு மிக முக்கிய பயிற்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்வது போல குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி என்று சொல்லி காட்டுகிறார். இந்த வசனத்திற்கு முற்றிலும் முற்றிலும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் இறைவனை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்வது போல முழுக்க முழுக்க அந்த அனைத்து மக்களையும் ஜமாத்தினர்கள் அனைவர்களும் அதை முழுக்க முழுக்க தங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். குறிப்பாக இபாதத்துகளில் மட்டுமல்ல, அரசியலிலே, தங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, தங்களுடைய வியாபாரங்களில், தங்களுடைய கொடுக்கல் வாங்கலில், இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலேயும் உங்களுக்கு முழுக்க முழுக்க முன்மாதிரியாக இருக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே மனிதர் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்பதை மிக தெளிவாக அழகாக புரிய வைத்து அந்த வாழ்க்கை தம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்காக வேண்டி கடுமையான பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த அடிப்படையில் நாம் எந்த வகையில் அவர்கள் ஜமாஅத்தே இஸ்லாமிய ஹிந்தை சார்ந்தவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு கண்ணியம் கொடுக்கவில்லை என்று நாம் கூற முடியும்? அதே போல மௌலானா MAUDUDI ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய இதுதான் ISLAM என்ற புத்தகத்தில் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனும் துருவி துருவி ஆராய்ந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறு குறையோ ஒரு சிறு களங்கமோ கூற முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆன் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அதுபோல மதிக்கின்றோம். அவர்களை எப்படி நாம் வாழ்க்கையில் நடைமுறையில் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறதோ அதுபோல பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிறந்த நாள் மாதத்தில் ஆங்காங்கே சீரத்து விழாக்கள் என்ற பேரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்குணங்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே போதிப்பது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே அவைகளை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி முழு மூச்சாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இது முழுக்க முழுக்க அவர்கள் மதிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது அவதூறானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மையை உண்மை புரிந்து கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.